Welcome to cinema news. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியை டைவர்ஸ் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கர் பேர் அடிபட்டுட்டே இருந்துச்சு. அவங்க கிளப்லலாம் பாடுவாங்க. ஸோ பிரபலமான சிங்கரும் கூட. ஸோ இப்போ வந்து ஜெயம் ரவி முடிவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க நிறைய பேர். ஆனால் ஜெயம் ரவி என்ன சொல்லியிருக்காங்க, மித்தவங்க வந்து என் விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஆனால் ஆர்த்தி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டைவர்ஸ் விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, இது அவரா அவங்களா தனிச்சா ஜெயம் ரவியா தனிச்சு எடுத்த முடிவு, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆலோசனையும் பண்ணலன்ற மாதிரி வந்து ஆர்த்தி சொன்னாலுமே ஜெயம் ரவி என்ன சொல்லியிருக்காரு, இரண்டு முறை பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்ற மாதிரி வந்து அவங்க தரப்பில் வந்து ஜெயம் ரவி தரப்பு வந்து ஜெயம் ரவியே சொல்லியிருக்காரு. குஷ்பு இதில் எதுக்கு இன்வால்வ் ஆகிறாங்கன்னா, இவங்க காதல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டில் பயங்கர எதிர்ப்பு இருந்துச்சு. அதை சமாதானப்படுத்தி காதல் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் முடிச்சு வச்சவங்க பார்த்தீங்கன்னா குஷ்பு. ஸோ இப்போ குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தில் உதவி செஞ்சால இவங்க ரெண்டு பேரும் பிரியனால அவங்க இவங்க கோவத்தை காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் ஷியாமும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் பிரிவை வந்து லைஃப்னா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அது பிரிவு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குஷ்பு பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் ஜெயம் ரவி எடுத்த முடிவு பார்த்தீங்கன்னா தவறான முடிவு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு நிறைய விஷயத்தில் இவங்க திருமணத்தில் வந்து உதவி செஞ்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் இப்போ வீணாக போகிறன்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குன்ற மாதிரி வந்து குஷ்பு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெயம் ரவி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அந்த சிங்கர் கூட பழகுறது வந்து ஹீலிங்கு, எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கர் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்து எல்லாருக்கும் உதவி செய்ய தான் பார்த்தீங்கன்னா அவங்க கூட இணைஞ்சிருக்கேன். ஸோ அதனால தான் ஒரு கம்பெனி தொடங்கலான் இருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரெண்ட்லியாக தான் பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் ரீதியாக தான் பழகுறாங்க, மித்த எந்த தொடர்புலும் இல்லைன்றது வெட்ட வெளியாகவே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ திரை உலகின்னு அதிர்ச்சியாக இருக்காங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவினாலே வந்து கான்ட்ரவர்சி இல்லைன்றது இடத்துல இப்போ கான்ட்ரவர்சி ஆனது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி திரை உலகத்துக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி சினி.